அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து நல்லா கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு அடி வருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. பூமி நல்லா வடகிழக்கு சரிவாக நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நாலு ஏக்கராங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வருங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று வந்துருமுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு தேனுங்க. தோப்பு பட்டுப்பூச்சி அப்படின்னு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா தேனுங்க. வா நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதானுங்க. இதில் ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரா நம்ம எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா சுற்றியுமே ரோடுங்க. ஆயிரத்தி இரநூறு அடிக்கும் ஃபுல்லாக ரோடே தானுங்க. சுற்றியுமே கம்பி வேலி போட்டு டைமண்ட் ஃபென்சிங் போட்டு இடம் நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் காட்டிட்டு இருக்கிற இதே லேண்டு தானுங்க. அருமையான லேண்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.